கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி வாழ்த்துக்கள். இந்த வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு. பிரியமானவர்களே, தேவன் இன்றும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை உயர்த்துகிறார். தேவன் நமக்கு வழக்காடுகிறார். தேவன் புறக்கணிக்கப்பட்டவர்களை உயர்த்துகிறார். குடும்பத்தில் புருஷனால் அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் தேவன் தேவன் ரட்சிக்கப்படலாம். புடைத்து போடப்படும் குப்பையை ஆடையாக மாற்றுவார். வஸ்திரத்தையும் துக்கத்தையும் மாற்றி மகிழ்ச்சியினால் நிரப்புவார். தேவன் உன் பக்கத்தில் இருந்தால் ஒருவரும் தனக்கு விரோதமாக எதிர்க்க முடியாது. ஆமென். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you. வரும்போது உங்களுடைய உபத்திரவங்கள் எல்லாம் உங்களை விட்டு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா நிறுத்துவார். ஆதியாகமம் நாற்பது பதிமூன்று. பிரியமானவர்களே, உங்களது துன்பம் மற்றவர்கள் யாரும் அறியாமல் இருக்கலாம். ஆனால் அன்போடு உங்களை வந்து சூழ்நிலைகளையும் இருக்கிறார். ஆறுதலை ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுகிறவர், ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல இரங்குகிறவர். தேவ பிள்ளைகளே, உங்களது உபத்திரவ நேரத்தில் அவர் அருகிலே வரும்போது உங்களுடைய உபத்திரவங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கி தேவனுடைய ஜெபம் சில மனுஷரை அனுப்பி சில வேளைகளில் வேத வசனத்தின் மூலமாகவும், சில வேளைகளில் தீர்க்க தரிசனத்தின் மூலமாகவும் உங்களை ஆற்றி தேற்றுகிறார். எனவே துன்பங்கள் வரும் பொழுது தைரியமாக சொல்லுங்கள், அவரே எனக்கு ஆறுதல், என் தேற்றவாளன், கொள்வேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா என் விசாரங்கள் இருக்கிறது. சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு பதி பத்தொன்பது. பிரியமானவர்களே, கொண்டிருக்கலாம், இருக்கலாம், உடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் உங்கள் உள்ளத்தில் பெருகும் பொழுது உங்களுக்கு ஆறுதல் தந்து உங்களை தேற்றுவதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அருகிலே இருக்கின்றார். கர்த்தருடைய அழகான படைப்பையும் மகத்துவத்தையும் கண்டு நாம் ஆச்சரியப்படுகிறோம். நம்ப முடியாத, மூளைக்கு எட்டாத பல காரியங்களை கண்களால் பார்க்கின்றோம். நம்ப முடியாததாக தோன்றினாலும் தேவனானவர் நமக்கு தனிப்பட்ட முறையில் நெருக்கமாக இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நாம் எதிர்கொள்ளும் சோதனைகள் மற்றும் வெற்றிகளில் அவர் நம்மை நம்மை அறிந்து கொள்ளவும் செய்கின்றார். அவருடைய சமூகத்தையும் தோழமையையும் நீங்கள் அறிந்திருப்பதால் வித்தியாசமாக இருக்கும். சறுக்கும் வேளைகளில் அவர் உங்களை ஆதரிக்கிறார். அல்லது விசாரங்கள் பெருகும் பொழுது அவரது ஆறுதல் அருகில் இருக்கும். கர்த்தரால் தேடப்படுவீர்கள், கர்த்தரால் ஆறுதல் அடைவீர்கள். அவரை இறுக்கமாக இப்படி பிடித்துக் கொள்ளுங்கள், உலகத்துக்கே வெளிச்சமாய் இருப்பீர்கள். ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன். பதினைந்து பதிமூன்று. வாழ்க்கை கடினமான சகோதரியே, உங்கள் சுமையும் இல்லை, உங்களுக்கு நீங்கள் பாரமும் இல்லை. தேவன் உங்களுக்கு அர்ப்பணியுங்கள்.
செய்வார். அவருக்காக யாவையும் செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். துக்கத்தையும் சுயம் பரிதாபத்தையும் விட்டெறியுங்கள். வாழ்வது அவருக்காக என்று அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழுங்கள். சகலத்தையும் மட்டுமல்ல முக்காலத்தையும் அறிந்தவர். நம்மை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றையும் அறிந்தவர். அவருக்கு சிறந்தது என்று தெரியும். அவருக்கு என் ஜெபம் கேட்கவில்லையே என்று அங்கலாய்த்து சோர்ந்து போகாதிருப்போம். உங்களை நேசிக்கிற தேவன் எப்போதும் உதவி செய்வதற்கு ஆவலாக இருக்கின்றார். காத்திருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.